ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் எங்கள் பொண்ணு டெலிவரிக்கு முன்னாடி டாக்டரை பார்க்க போயிருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, வாக்கிங் போகணும், அப்போ தான் நார்மல் டெலிவரிக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடிலாம் நிறைய நாள் வாக்கிங் போகலை, ஏன்னா பெட் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லியிருந்தாங்க லைக்கார் ப்ராப்ளம்னால. சரின்னு பெசன்ட் நகர் பீச் போனோம். பீச்சு போயிட்டு இந்த கம்பியில் தொங்குன ஒரு நிமிஷம் தொங்குனான்னா ஒரு பொம்மை கொடுப்பாங்க. அதில் மைசன் தொங்குனாங்க. அப்புறம் நாங்கள் எல்லா இடமும் அப்படியே சுற்றிட்டு மாங்காய் பத்தை சோளம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, இந்த இந்த லைட்டெல்லாம் வந்து நிறைய விற்கிதுங்க. நூற்றம்பது ரூபா, நூறுரூபா, நல்லா இருக்குது. அதுலேயும் ஒன்று எல்லாம் வாங்கிட்டு, பொம்மையெல்லாம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் ice, spring roll, potato spring roll, மாங்காய் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு ஜாலியாட்டு வீட்டுக்கு வந்தோம். அடுத்த நாள் டெலிவரி ஆகிடுச்சி எங்கள் பொண்ணு.